To Yasika Suriya channel. Yasika Suriya channel நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா ஒரு கொத்து கறி கூட்டு தான். அதுக்கு நான் 100 கறி கொத்து வந்து கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா கொத்திருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் நான் வந்து வடைச்சட்டிலேயே செய்ய போகிறேன். வடைச்சட்டியில் தான் இதில் செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்றதை காமிக்கிறேன். 100 கொத்துக்கறி, எங்கள் ஊரில் 100 கொத்துக்கறி 100 ரூபா. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்றதை சொல்லுங்கள். அப்புறம் வந்து ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, அப்புறம் 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன். நல்லா எல்லாமே பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு சில்லு, அதாவது ஒன்றரை சில்லு தேங்காவை வந்து இந்த மாதிரி கீறி கீறி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கை வெட்டி தோல் நீக்கி வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நான் பிரியாணி இலை போட்டுக்கிறேன். பிரியாணி இலை இதாகட்டும். இந்த மாதிரி கொத்துக்கறி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. வடைச்சட்டியில் செஞ்சு சாப்பிடுங்க. இது எங்கள் எப்போவுமே இந்த மாதிரி செய்யும் போது எங்கள் அம்மாவோட வடைச்சட்டியில் செய்வேன். பழைய வீடியோலாம் காமிச்சிருப்பேன். அது ரொம்ப ஓட்டையாயிடுச்சு, தூக்கி போட்டேன். இப்போ வந்து கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்மளோட வெங்காயம் இந்த அதாவது இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டுக்கா இதில் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லோரும் நினப்பாங்க, என்னடா அந்த அக்கா ஒன்று ஒன்றா போடாமல் எல்லாத்தையுமே மொத்தமாகவே போட்டுறாங்களே அப்படின்னு நினப்பாங்க. எதுக்குங்க நம்ம டைம் வேஸ்ட்டு பண்ணணும்? எப்படி இருந்தாலும் நம்ம செய்கிற கிரேவி எல்லாமே நல்லா தான் வரும். டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒவ்வொன்றா கிளறதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படி பண்ணால் தான் பிடிக்கும். எனக்கு இப்படி ஈஸியாக டைம் சேவ் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து டக்கு டக்குன்னு சமைக்கிறதுக்காண்டி பார்ப்பேன். இதில் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போதைக்கு நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். வேணா அப்புறமேட்டு பத்துனா பார்த்துக்கலாம். நாங்கள் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க போடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கட்டும். வணங்கின பிறகு காமிக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நான் காமிக்கிறேன். ஓரளவுக்கு தான் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த கறியை போட்டுருணும். என்னடா இதிலேயே போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. வேக வச்சு போடாமல் இப்படி போடுறாங்கன்றீங்க. இப்படி போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை நல்லா சுருள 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 கிண்டணும். எங்கள் அம்மாலாம் முந்திலாம் கறி வாங்கினா வந்து, அதாவது குக்கர் வராத காலத்தில் வந்து இந்த சட்டியில் தான் செய்வாங்க. அந்த சட்டியை பெரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சண்டை வரும் எனக்கும் என் சிஸ்டருக்கும். அதனால தான் இதில் வந்து நாங்கள் இப்படி தான் எங்கள் அம்மா செய்வாங்க. அவங்களோட ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் இன்றைக்கி இப்படி செஞ்சிடலாங்க. இந்த உருளைக்கிழங்கு தேங்காய்லாம் எதுக்கு போடுறோம்னா, எக்கனாமிக்கலாக இருக்கிறவங்களுக்கு வந்து 100 கறி பத்தாது. அதுவும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா பத்தவே பத்தாது. ஆளுக்கு 2 உருளைக்கிழங்கு, ஒரு 2 தேங்காய், இதை கொஞ்சம் வச்சோம்னா குவான்டிட்டி நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்காண்டி தான் இது நல்லா ஓரளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டி முடித்த பிறகு அந்த இதுலேருந்து மட்டன்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணிலாம் வற்றினதுக்கப்புறம் என்னென்ன மசாலா போடலான்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதாவது தண்ணி வற்றிருச்சான்னு பார்க்கலாம்.
ஓ, நல்லாவே தண்ணி வச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வெறும் காஷ்மீர் சில்லி பவுடரும் தனி மிளகா பொடியும் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஷ்மீர் சில்லி வந்து உரப்பு இருக்காதுங்க, அதனால தான். இப்போ அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா கிளறுங்க. இந்த மிளகா பொடியோட பச்சை வாடை நல்லா போகணும். அதனால தான் நல்லா கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க சிம்மிலேயே வச்சு. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படியே நல்லா பரட்டி வெந்ததுக்கப்புறமும் ட்ரை ரோஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், கிரேவியாகவும் சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி பதமாக இருக்கிறதுக்காண்டி நான் பண்ணுறேன். கொஞ்சம் வேக வச்சுருங்க நல்லா. இது எண்ணெயிலே வேக வச்சாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ இது நல்லா கொஞ்சம் மூடி வச்சுட்டு அந்த பச்சை வாடை போகட்டும். போன பிறகு காமிக்கிறேன். இப்போ தண்ணி சாரி மசாலா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுலேயே நீங்கள் இப்படியே சுருள சுருள கிண்டிட்டு நல்லா சாப்பிடவும் சூப்பராகவும் இருக்கும், அப்படியும் சாப்பிட்லாம். இப்போ நான் நல்லா இந்த கறியெல்லாம் வேகணும், எனக்கு கொஞ்சம் கிரேவி பதம் வேணும். அதனால நான் ஒரு டம்ளர், அதாவது இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இன்னொரு அரை டம்ளர் கூட ஊற்றலாம், ஏன்னா அந்த கறி நல்லா வேகணுங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் சத்தம் போடுவாங்க. கொத்துக்கறி சீக்கிரமாக தான் வெந்துடும், அதனால் கொஞ்சம் இதாகவே நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் வந்து நான் உங்களுக்கு இன்னும் நல்லா கொதி வந்து வத்துனது பிறகு காமிக்க வந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு, நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக கறி மசாலா பொடி, மதுரையில் இந்த கறி மசாலா பொடி தாங்க நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கண்ட கண்ட அந்த அந்த கறி மசாலா, கரம் மசாலா அப்படிலாம் நாங்கள் வந்து இந்த ஒரே ஒரு கறி மசாலா பொடி தாங்க போடுவோம். எனக்கு இப்போயே நாக்கு எச்சி ஊறுது. இது தோசை சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கெலாம் ரைத்தா வச்சு இதை பக்கத்தில் வச்சிட்டோம்னா சட்டி காலி ஆகிறதே தெரியாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆவி பறக்குது. இப்போ இதை வந்து 2 நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க நம்மளோட இது நல்லா சுட சுட சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா நல்லெண்ணெயை வரவி விட்டு பச்சை குழந்தைங்க கூட கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த கொத்துக்கறி தான், இது போய் தொங்கிக்கவோ எதுவும் பண்ணாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.